இப்பதான் மச்சான் அவனை பார்த்துட்டு வரேன்.
என்ன மாப்பிள பீஸ் எப்படி?
சும்மா தக தகன்னு இருக்குடா.
முதுகுல முதுகு வச்சு எப்படி போட்டோ எடுத்திருக்கான் பாத்தியா? எனக்கு இல்ல அந்த பாக்கியம், எனக்கு இல்ல.
மாப்பிள முதுகு வருஷத்தை விடுறா, அங்க பாருடா, நல்லா கால்ல சாஞ்சி எப்படி சொகுசா உக்காந்துருக்கான்னு. அது மாதிரி நான் ஒரு நாள் உட்கார கூடாதா?
ஏன் மாப்ள அஞ்சு வருஷமா லவ் பண்ணாங்களா? எப்படி கிஸ் அடிச்சிருப்பான்ல?
கிஸ் மட்டுமா? இந்நேரம் எல்லாம் முடிஞ்சிருக்கும். நாளைக்கு நடக்க போறது முத ராத்திரியா இருக்காது, ஏதோ பத்தாவது ராத்திரியோ இல்ல பதினஞ்சாவது ராத்திரியோ தான் இருக்கும்.
போட்டோவை போட்டோ பிடிச்சிக்கலாமா?
போட்டோல தான் நாம அவளுக்கு முத்தம் கொடுக்க முடியும்னா புடிச்சிக்க வேண்டியதானே?
ஆ.
மேலூர்ல இப்படி ஒரு ஃபிகரா? இவளை அப்படியே இறுக்கி கட்டி பிடிச்சு இன்னைக்கு முழுக்க.
மாப்பிள்ள ரொம்ப ஃபீல் ஆயிட்டான் போலடா.
டேய், இவ போட்டோவை நம்ம குரூப்ல போட்டு விடுறா, நம்ம பயலுக ரசிச்சு பார்க்கட்டும்.
போட்டுருவோம்.
ஏய், சமையலுக்கு வந்த பையில தான் நீங்க?
ஆமாங்கய்யா.
உள்ள வேலையை பாருங்க, எங்கன்னா வெட்டி
சரிங்க.
சரிங்க.
ஏய் வாங்கடா.
நிப்பாட்டி நிப்பாட்டி, ஓல்டன் ஓல்டன்.
மாப்பிள்ள இறங்கு.
வாங்க மாமா, முன்னாடி கூட்டிட்டு போப்பா.
வாங்க வாங்க. வாயா போலாம். வாங்க மாப்பிள்ள வாங்க.
வணக்கம்
வணக்கம் வணக்கம் வணக்கம்யா.
வாங்க
வாங்க வாங்க.
மாமா பெரிய நோட்டா போடுங்க.
காசு எடுறா.
போடுங்க போடுங்க.
சிறப்பு.
வணக்கம் வணக்கம்.
உள்ள வாங்க வாங்க.
இந்த பக்கம் மாப்பிள்ள குட்டீஸ்லாம் நவருங்க. உட்காரு மாப்பிள்ள,
உட்காரு மாறா.
அண்ணே பாத்தீங்களா?
அனைவருக்கும் வணக்கம். இன்று அழகர் கோயிலை சேர்ந்த திரு மலைச்சாமி அவர்களின் பேரனும் எனது அன்பு மகனுமான செல்வன் மாறன், செல்வி மலர்விழி ஆகியோரின் திருமண வரவேற்பு விழாவிற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் நான் அன்போடும் பணிவோடும் வருக வருக என்று வரவேற்கிறேன்.
நாட்டரசா, பொண்ணை கூட்டு வந்து என் பேர பக்கத்தில் உட்கார சொல்லுப்பா. எம்புட்டு நடந்தா அவனும் தனியாக உட்காந்து கிடப்பேன்.
ராசதுரை, பொண்ணை வர சொல்லியா?
சொல்லிட்டா போச்சே. அகிலா தேனு அக்கா கூட்டு வந்து மாமா பக்கத்துல உட்கார வைங்கப்பா.
அப்பா சரிப்பா.
எந்திரிங்கம்மா, போங்கம்மா.
இன்னும் சற்று நேரத்தில் டக்ளஸ் பேண்ட் குழுவினரின் மாபெரும் இசை நிகழ்ச்சி தொடங்க இருக்கிறது. அனைவரும் கேட்டு மகிழும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
ஜோடி பொருத்தம் கண்ணை பறிக்குதியா? ஐயா, என் காலடி மண் எடுத்து நானே சுத்தி போடணும்யா.
பாப்பு, நீ கண்ட கனவெல்லாம் நனவாக போகுதா?
ஆமாண்ணே.
நம்ம காலத்துக்குள்ள இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்னா சேரணும்னு நினைச்சோம். அது இப்ப நடக்க போகுதுன்னு. சீலக்காரி, நீதாமா எங்களுக்கு துணையா இருக்கணும்.
ரெண்டு பேரும் அம்புட்டு அழகா இருக்காங்க.
ஆமா இந்திரா, மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம்.
இருக்கும்டி இருக்கும். இங்க என் வயிறு பத்திக்கிட்டு எரியுது.
நம்ம ஊர்ல நடக்கிற கல்யாணத்துல ஏதாவது ஒரு ஏழ்ரை நடக்கும். ஆனா இங்க எதுவும் நடக்கிற மாதிரி தெரியலையே. எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க.
ஐயோ சும்மா இருங்க.
என்னால முடியல பங்கு.
வாங்கடா, மணமக ரூமுக்கு போவோம்.
என்ன விஷயம் அழகர் இங்க கூட்டிட்டு வந்திருக்க?
பாண்டி, உனக்கு எலக்ட்ரிக்கல் வேலை தெரியும்ல?
இன்னையா இப்படி கேட்டுட்ட? வயத்துல ரெண்டு வருஷமா எலக்ட்ரிஷியனா தானே வேலை பார்த்தேன்.
அப்போ இந்த கரண்ட் கனெக்ஷனை நேரடியாக ஹீட்டர் சுவிட்சில் கூட்டுறா.
எதுக்குயா?
காரணம் அதே.
கொடுத்தாச்சு அழகரு.
மருது அந்த சுவிட்சை போடு மாப்ள.
அழகரே, சரியா?
ஏய், என்னடா பண்ண போற?
என்னாச்சு பாண்டி?
என்ன ஆச்சா? சுவிட்ச போட்டிருந்த போய் சேர்ந்திருப்ப. நேரா கனெக்ஷன் கொடுத்து வச்சிருக்கேன், இப்ப போய் சுவிட்ச போட வர? கொஞ்சமாவது இருக்கா உனக்கு?
என்ன அழகரு?
என்னையா சிரிக்கிற?
இப்போ புரியுதா எதுக்கு கனெக்ஷன் கொடுக்க சொன்னேன்னு? மண்டபத்தில் ஏசி கிடையாதுடா. வேர்க்க விறுவிறுக்க மாறேன் மூணு மணி நேரம் மேடையில் நின்று இருக்கேன். அதனால் நேராக இப்போ குளிக்க தான் வருவேன். மற்றவங்க எல்லாரும் அங்கே இங்கேன்னு சீட்டு விளாண்டுட்டு சரக்கு அடிச்சிட்டு இருப்பாங்க. அந்த நேரத்தில் மாறே வந்து சுவிட்சை போட்டேன், டமால் சாக்கடிச்சு காப்பாற்ற யாரும் இல்லாம துடி துடிச்சு செத்து போவேண்டா. மாப்பிள்ளை எழுப்பணும்னு காலைல வந்து பார்த்தா நல்லா அடுப்புல வச்ச தந்தூரி சிக்கன் மாதிரி பொரிஞ்சு கிடப்பேன். இது எப்படி இருக்கு?
மாறனுக்குள்ள அழகரின் மற்றும் ஒரு முயற்சி அதானே?
முயற்சி மட்டும் இல்லடா, இதுல நான் ஜெயிச்சும் காட்டுவேன்.
யோ, யாராவது வரத்துக்குள்ள நம்ம வெளியில போயிடலாம். இல்லைன்னா நம்மள தான் சந்தேகப்படுவாங்க.
சரி, இதை முதல்ல எடுத்து வை.
ம்
ம்
ம்.
விக்டரி, இதே மேடையில நீயும் நானும் பொண்ணு மாப்பிள்ளையா இருந்தா எப்படி இருக்கும்? எப்படி?
சூப்பர், செம்மல.
ம்.
எல்லாம் ரெடியா இருக்கியா?
யோ என்னையா சொல்ற?
எல்லாம் தயாரா இருக்குல்ல?
இது எத்தனை புல்லு இருக்கு?
பாத்துக்கப்பா.
சரிங்க.
இது வந்துடுறேன்.
ஐயா வாங்க.
ஆ
வாங்க வாங்க வாங்க.
வாங்க வாங்க, கொடுத்துட்டு போங்க.
ஓகே, நான் கீழே உட்கார்ந்துட்டு இருக்கேன்.
சாப்பிட்டு போங்க.
அண்ணே, ஆடு வந்துருச்சு, வந்து பாக்குறீங்களா?
என்னப்பா ஆ அப்படியா? சரியா நாட்டரசா, இப்போ வர்றவங்களை பார்த்துக்க, நான் இப்போ வந்துடுறேன்.
ஆ சரி சரி. ஆ
வாடா பூசாரி.
சூப்பர்யா, இதே கனி கலக்கிட்ட.
ஆ ஆ நல்லபடியா போயிட்டு இருக்கு. ஆ சரி சரி சரி. ஆ இருங்க இருங்க வரேன்.
அண்ணே அந்த பாட்டு.
ஏய் ஓகேடா.
ஆ
ஏய் இப்ப பாரு. ஆடு ஆடு.
எங்கடா?
இந்த வந்துடுறேன்.
இத பாருடா, அங்கிட்டு இங்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க.
டேய் வாடா, அண்ணனை கூட்டி வந்து ஆடு. அப்போ
வாங்க அண்ணி.
வாடா.
சொல்றல விடு.
என்னையா அது இப்படி ஆடிட்டு இருக்காங்க?
கேவலமா இருக்கியா?
டேய் வேணாம்டா, சும்மா போய் ஆடுன.
அதெல்லாம் ஆடுங்க போங்க.
ஆடுங்க.
ஏய் என்ன ஆடுதா?
ஆடுங்க. ஜாலியா கூச்சப்படாம ஆடு மலரு.
ஐயோ என்னால முடியாது சாமி.
நல்லா ஆடுதல. ஆடு மலரு.
செமையா ஆடுறாருல.
சூப்பர்ல.
அள்ளி ஆடுறாங்க.
அட நம்ம வெற்றி, புகழ், செல்வி எல்லாரும் கூட ஆடுறாங்க.
சின்னம்மா, அது ஃபிளாஷ் மாப்.
அப்படின்னா
அப்படின்னா கூட்டத்துல கலந்து நின்னுக்கிட்டு திடீர்னு ஆடுவாங்க.
ஓஹோ.
இனே அது இவனோட மலரும் ஆடுது.
ஆடட்டும்டா, நல்லா ஆடட்டும். அப்பதானே ஆடின கால் அடங்கும்.
ஐயோ, இவ என்ன ஆடிக்கிட்டு இருக்கா?
அட வெக்கத்தை பாரு.
என்னையா கூத்தா இருக்கு? பொண்ணு மாப்பிள்ளை போய் ஆட விட்டுக்கிட்டு இருக்காங்க.
ஆமாய்யா.
உன் வீட்டு கல்யாணத்துல இப்படி நடக்கலாமா? ஏதோ ரெக்கார்டு டான்ஸ் மாதிரி இருக்கியா? இப்பெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு நாட்டு கூட்டத்துல சொல்லணுமியா. ஆரம்பத்துல இந்த மாதிரி கன்றாவைகள்லாம் கட்டுப்படுத்தணுமியா.
நிறுத்துங்கடா, நிறுத்துங்கடா விளக்கணுங்களா.
ஆஹா, பிரச்சனை ஆரம்பிச்சிடுச்சு.
ஆ, அப்படி சொல்லு.
ஏண்டா இது கல்யாணம் நினைச்சீங்களா இல்ல கூத்தடிக்கிற இடம் நினைச்சீங்களா? விளக்கண்ணுங்களா ஆடுறீங்களா ஆட்டம்? எந்த ஊருக்கு வந்து என்ன வேலை பண்ணிக்கிறீங்க? இந்த மண்ணுக்கு பண்பாடு கலாச்சாரம் பாரம்பரியம் ஒண்ணு இருக்கு. எல்லாத்தையும் உதுத்து விட்டுட்டு ஆட்டம் போறீங்களா ஆட்டம்? கல்யாண மாப்பிள்ளண்டா நெஞ்ச நிமித்தி கம்பீரம் பண்ணிக்கணும். கல்யாண பொண்ணுண்டா தலை நிமிராம வெக்கப்பட்டுக்கிட்டு அடக்க ஒடுக்கமா இருக்கணும். அதை விட்டுட்டு ஆடுறதெல்லாம் ஏண்டி கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமெல்லாம் ஆட்டம் போறியோ? இப்படித்தான் நான் உன்னை வளர்த்தனா? கழுத்துல தாலி ஏறல, அதுக்கு முன்னாடி உனக்கு என்னடி ஆட்டம் பண்ணிக்கிறக்கு? போலாம் உள்ள, உள்ள போலான்னு சொன்னேன்.
ராசத்துரை.
அம்மா, இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. இந்த ஆட்டம் பாட்டம் கன்றாவி எல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கிறதுனால தான் நான் இருபது வருஷமா சினிமா கூட பார்த்ததில்ல. ஆனால் இன்னைக்கு ஏன் வீட்டு விஷயத்துல கூத்தடிப்பாயில கூத்து.
டேய் இதே கணி, என்னாச்சு?
எல்லாரும் டான்ஸ் ஆடிட்டு இருந்தோம்பா.
எல்லாம் விளக்கண்ட பாட்டு கச்சேரி மைக்கெல்லாம் போதும், எல்லாத்தையும் ஏற கட்டுறான்.
ராசதுரை.
என்ன விடிஞ்சா கல்யாணம், சின்ன பிள்ளை தான் சொல்ல போறியா? நான் மூங்கில் மாதிரி லேசாக வளைஞ்சு கொடுப்பேன். அதுக்காக ரொம்ப வளைச்சிங்க மொத்தமாக ரெண்டு துண்டா உடஞ்சு போகும். அதுக்கு அடுத்து ஒன்றும் சேர்க்க முடியாது, பார்த்துக்குங்க.
சரியா, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? இது எல்லாமே எங்க தப்பு தான். அதுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். வரவேற்பு நிகழ்ச்சியை இதோட முடிச்சுக்குவோம். கொஞ்சம் பொறுமையாயிரு, அது போதும். ஏய், பாட்டு கச்சேரிலாம் போதும், எல்லாத்தையும் ஏற கட்டுங்க. நடந்த விஷயத்துக்காக எல்லார்கிட்டையும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இங்கே நடந்ததை பெருசுப்படுத்தாம எல்லாரும் சாப்பிட போங்க. போங்க போங்க போங்க. அம்மா வாங்க.
ம்.
என்னய்யா சப்புன்னு முடிஞ்சிருச்சு?
இனிமே தாண்டா ஆரம்பிக்கவே போகுது.
என்னையா சொல்ற?
<laughs> மாறன் ரூமுக்கு போய் குளிக்கிறதுக்கு ஹீட்டரை போடுவேன், அல் பாய்ஸில் போய் சேருவேன்.